என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். பொதுக்காலம் 12ஆம் வாரம். புனித ஜோஸ் மரியா எஸ்கிரிவா தே பெலகுயர் மறைப்பணியாளர் நினைவு. மறையுரை சிந்தனை. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் என்கிற இயேசுவின் வார்த்தைகளானது உதட்டளவில் கடவுளின் பெயரைச் சொல்லி ஏமாற்றுகிறவர்களுக்கு கொடுக்கப்படும் மிகப்பெரிய சவுக்கடி. இதையே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நெறிக்கேடான வாழ்வு என்கிறார். இங்கு உண்மையான வாழ்வு என்பது கடவுளை உதட்டளவில் சுய லாபத்திற்காக நாடாமல் உள்ளத்தளவில் நாடுவது ஆகும். அத்தகைய உண்மையான வாழ்வினை நாம் தேர்ந்தெடுத்து கடவுளை போற்றுவோம். நமது இதயத்திலிருந்து கடவுளை தேடி வாழ முயற்சிப்போம்.